ஒரு மனிதர் வந்து அல்லாஹ் அல்லாஹின் தூதரத்தில் அல்லாஹின் தூதரே இறைவன் இடத்துல நான் எப்படி துவா செய்யணும் எப்படி பிரார்த்தனை செய்யணும் எனக்கு அதை சொல்லித்தாங்களேன் அப்படின்னு கேட்கும்போது நபி அல் நாகிம் இந்த துவாவை தருகிறார்கள் துவாவை சொல்லி கொடுப்பது மட்டுமல்ல அதனால் கிடைக்கிற சிறப்பை இந்த செய்தியிலேயே நபி அல் குறிப்பிடுகிறார்கள் அந்த மனிதருக்கு நபி அல் நாகிம் கட்டு கொடுத்த பிரார்த்தனை என்ன ரசுல்லா அந்த மனிதருக்கு சொல்கிறாங்க நீ அல்லாட்ட துவா கேட்கும்போது என்ன கேட்கணும்னா அல்லாஹும் மகுஃபிர்லி ஒரு ஹம்னி ஆஃபினி ஒரு சுக்குனி நாலே வாசகம் இந்த நான்கே வாசகம் இதைத்தான் ரசுல்லா சொல்லி கொடுக்குறாங்க இந்த நான்கே வாசகங்களை கொண்டு இந்த துவாவின் பொருள் என்ன அல்லாஹும் மகுஃபிர்லி இறைவா என்னை மன்னித்து விடு ஒரு ஹம்னி எனக்கு அருள் புரி ஓ ஆஃபினி எனக்கு சுகமளித்து விடு ஒரு சுக்குனி எனக்கு ரிஸ்கை வழங்கு இந்த துவாவை சொல்லிட்டு நபியல் நாயம் சலல்லா அலிஸ்லாம் அவங்க சொல்கிறாங்க தோழரே இந்த துவா எப்படிப்பட்ட துவா தெரியுமா